ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க?
இங்கதான் வந்து உட்காந்தேன். நேற்று வந்தேன்யா. நேற்று அங்கே உட்காந்தேன்.
ஆ
நேற்று அங்கே உட்காந்தேன். அங்கே உட்கார.
ஆ உங்க பேர் என்ன? பாட்டி பேர் என்ன?
என் பேர் பத்மா. தர்மங்கிற நான் தான். எங்கள் புள்ள கொண்டாந்து இங்கே விட்டுச்சு. எனக்கு கண்ணு தெரியாது.
உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
அது அழைச்சாந்து இங்கே உட்கார வச்சுட்டு போயிருது.
எங்க இருக்கு உங்க பொண்ணு? எங்க போயிருக்கு?
ஒன்றும் இல்லை, பழக்கப்பட்ட பையன்தான்.
ஆ ஆ ஏன் இங்க கொண்டாந்து விட்டாங்க?
ஏதோ சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்குன்னு அங்கே இடம் சரியில்லை, உட்காராதுன்னு இங்கே கொண்டாந்து உட்கார.
ஆ இப்ப சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போயிருவாங்களா?
ஆஹா, இங்கே தான் இருப்பான்.
இனிமே இங்கதான் இருப்பீங்களா?
ஆமாம்,
சேலை இல்லையா? வேற சேலை இல்லையா?
சேலை அவ்வளோதான், சேலை ஒரே சேலை தான்.
ஒரு சேலை தான் இருக்கா?
ஆமாம்,
சரி, நான் ஒரு சேலை ஒண்ணு தரேன்.
ம் சரி.
சாப்பாடு உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
சாப்பாடு இங்கே கொடுப்பாங்க எனக்கு.
இல்ல வேற என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
வேற ஒன்றும் வேணாங்க ஐயா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ செலவுக்கு ஏதாவது காசு கொடுத்தா வாங்கிக்குவீங்களா?
வேணாங்க ஐயா.
நீங்க எனக்கு ஒரு பாட்டி மாதிரி, எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க, நீங்க எனக்கு ஒரு பாட்டி தான்.
யாரும் நீங்கள் போட்டால் வாங்கிக்குவேன்.
ஆ
ஏதோ ஓரளவு போடுவாங்க.
ஆ
கையில் கிடைச்சது அஞ்சா பத்தா போடுவாங்க.
ஆ ம்.
புள்ள ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஓடியாந்து பார்த்துட்டு போகும்.
உங்களை வந்து பார்த்துட்டு போவாங்களா?
பழக்கப்பட்ட ஆ பழக்கப்பட்ட பையன் இங்கே தான் உட்காந்து.
வேற எங்கேயும் போக மாட்டீங்களா? ஆஸ் ஆசிரமெல்லாம் போய் சேர மாட்டீங்களா?
ஆஹா, இங்கே கண்ணு தெரியாத சாமி, அங்கெல்லாம் போனேன் கண் கண் ஆமாம், சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ கண்ணு தெரியாதனால யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. கண்ணு தெரியாதவங்க ஆசிரமம் இருக்கலாம், அங்க சேர வேண்டியதானே?
வேணாம் சாமி, எங்க இங்கே உட்காந்துக்கிறேன் சாமி.
இங்கேயே உட்காந்து இங்கேயே உட்காந்துக்கிறேங்கிறீங்களா? உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்துக்கிறேங்கிறீங்க.
ஆமாம், இங்கே உட்காந்து
ம்.
ஏதோ இதுகளோட சேர்ந்து இருந்து காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்.
ஆ
இதுல இங்கே ஜனங்க இருக்குது, அதுகளோட சேர்ந்து உட்காந்துக்க வேண்டியதுதான்.
ஆ
டீ குடிப்பான், டீ தான் குடிப்பான், வேற ஒன்றும்
ஆ டீ தான் குடிப்பீங்களா? டீ பண்ணு வாங்கிட்டு வரவா?
பண்ணெல்லாம் பிடிக்காது.
ப்ரௌன் கலர், அழுக்காகாத கலர் தான்.
கருப்பு கருப்பு கட்டக்கூடாது.
ஆ கருப்பு இல்லை, இது ப்ரௌன் கலரு.
காட்டுங்க
இந்தாங்க பாருங்க.
இந்த கலரா இது என்ன கட்டிக்கலாம்.
ஆ கட்டிக்கோங்க.
ம்
ஏன்னா கிழிஞ்சிருக்கு இந்த புடவை, அசிங்கமா இருக்குல்ல. ஒரு போர்வை ஒன்று வாங்கி தரேன், இங்க போத்திக்கோங்க, சரியா?
ம் சரி, இது
ஆ, பாட்டியை விசாரிச்ச வரைக்கும் பாட்டியோட நேம் வந்து பத்மான்னு சொல்றாங்க. எழுபது வயசுக்கு மேல இருக்கும் போல. பாவம், யாரோ கொண்டு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்க விட்டுட்டு போனாங்கங்கிறாங்க. உங்களுக்கு கண்ணு தெரியல, கண்ணு தெரிஞ்சா கூட நம்ம ஏதாவது ஒரு ஆசிரமத்துல எங்கேயா மூவ் பண்ணி சேர்த்து விட்டுலாம். வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் டு அமலாச்சலம் போற வழியில வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாப் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. யாராவது கண்ணு தெரியாதவங்கள சேர்த்துக்கிற ஆசிரமத்துல யாராவது இவங்களை சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா இவங்க பாவம் ரொம்ப பாக்குறதுக்கே பாவமா இருக்குது. அவங்க என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு அவங்க கேட்டதுக்கு என்னால வந்து ஒரு போர்வையும் என்னால முடிஞ்சதை நான் உதவி பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களோட நிலைமையை பாக்குறப்ப. மழை வெயில் எல்லாத்துலயும் ஒரே இடத்துல இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஸ்ரீரங்கம் டு அமலாச்சலம் போற வழியில அந்த பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்காங்க. வாழ்க்கையில நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் எது ஏதோ கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் இந்த பாட்டியை பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுறேன். எழுபது வயசுல இன்னைக்கு யாரும் இல்லாம ஒரு பஸ் ஸ்டாப்ல ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாப்ல வந்து உட்காந்துருக்காங்க. கண்ணும் தெரியல. கடவுள் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, எவ்வளவு வருத்தப்படுறாங்க. இருக்க போறதுக்கு எந்த இடம் போறதுன்னு கூட எனக்கு தெரியலப்பா, என்னை கொண்டாந்து இங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
ஏது
மழை போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கடையில டீ வாங்க போனேன்ல, அப்பயே போர்வை வாங்கிட்டு வந்துட்டேன்.
இங்க எங்க இருக்கு கடை?
இங்க பக்கத்துலதான் இருக்கு. இது குளிராது உங்களுக்கு, ஏன்னா நீங்க இப்ப மழையில உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த பையனால முடிஞ்சது. சரியா?
உங்களுக்கு உங்களுக்கு
ஆ, எனக்கு வீட்டுல இருக்கு போர்வை.
மழை வந்தா போட்டுக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வரவா?
ஆ சரி வாங்க ஐயா, நல்லா இருக்குங்க.
ஆ, பணம் இருக்கு, பணம் இருக்கு, வச்சுக்கோங்க.
ரெண்டாவது
ஆ, அதான் சொல்ல, பத்திரமா வச்சுக்கோங்க. வேற ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க. காசை முடிஞ்சு வச்சுட்டீங்களா?
ஆமா,
காசை பத்திரமா முடிஞ்சு வச்சுக்கோங்க, யாரும் எடுக்காத அளவுக்கு.
யாரும் எடுக்க மாட்டாங்க.
மேக்சிமம் உங்களை எவ்வளவு சீக்கிரம் எங்கேயா மாத்த முடிஞ்சா மாத்திடலாம்.